டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து ஒரு சம் கேட்டிருக்காங்க. P ஒரு ஒர்க்கை பார்த்தாரு அப்படின்னா 20 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாராம். அதே ஒர்க்கை Q பார்த்தாரு அப்படின்னா 40 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாராம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் பார்த்துருக்காங்க. எவ்வளவு நாள்னு சொல்லலை, ஓகேவா? அதை தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்றாங்க. ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கப்புறம் Q வந்து லெஃப்ட் ஆயிட்டார். மீதி இருக்க ஒர்க்கை P வந்து 8 டேஸ் பார்த்து ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வச்சுட்டு நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா, எவ்வளவு நாள் கழிச்சு Q left ஆனாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம கடைசிலேருந்து வருவோம். லாஸ்ட் ஒர்க்கை பார்த்தது P தான், ஓகேவா? P ஓட ஒன் டே ஒர்க் என்ன அப்படின்னா 1/20, ஓகேவா? எத்தனை நாள் ஒர்க்கு பார்த்து அந்த ஒர்க்கை முடிச்சாரு அப்படின்னா 8 டேஸ் இன்ட்டு 8 போடுறேன். அப்படி போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 8 டேஸ்ல அவர் எவ்வளோ ஒர்க் பார்த்தாரு அப்படிங்கிறது கிடைக்கும். இதை அடிக்கலாம். 4 2 sir 4 5 sir, எனக்கு 2/5 அப்படின்னு கிடைக்கிது, ஓகேவா? கடைசி P மட்டும் பார்த்தது 2/5 ஒர்க்கு தான். 1 மைனஸ் 2/5, ஒன்னுங்கிறது ஒரு ஓல்ட் ஒர்க், அதுல இருந்து 2/5 நான் சப்ராக்ட் பண்றேன் P பார்த்த ஒர்க்கை. அப்ப மிச்சம் எவ்வளவு வேலை இருக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிடும். எல்சிஎம் எடுத்தேன் அப்படின்னா 5/5 minus 2/5 equal to 3/5. Remaining எவ்வளவு ஒர்க் இருக்கு அப்படின்னா 3/5 ஒர்க் இருக்கு. இதை யார் பார்த்திருப்பா அப்படின்னா பியும் கியூவும் சேர்ந்து பார்த்திருப்பாங்க. பியோட ஒன் டே ஒர்க் பிளஸ் கியூவோட ஒன் டே ஒர்க், உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் வேலை பார்த்தாங்கன்னு தெரியல, அதனால எக்ஸ்னு வச்சிருக்கேன். ஆனா எவ்வளவு வேலை பார்த்திருக்காங்க? 3/5 ஒர்க் பார்த்திருக்காங்க. இது ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா எனக்கு 14 கிடைக்கும். So 2/40 plus 1/40 into x equal to 3/5. இதை ஆட் பண்ண அப்படின்னா 3/40 into x equal to 3/5. 3 3 cancel பண்ணிடலாம். 5 1 are 5 8 are. X equal to இந்த 8 இங்கே வந்துடும், 8 டேஸ். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 8 டேஸ். எத்தனை நாள் கழிச்சு Q விலகுனாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா 8 டேஸ் தான் ஆன்சர்.